அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
Okay guys, இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா காந்திபுரம் வந்திருக்கோம் நம்ம. இன்னைக்கு வந்து அண்ணனுக்கு வழி விடுங்க. அண்ணா வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம்.
டீ சூப்பரா இருக்குண்ணா.
டீ நல்லா இருக்குண்ணா. என்னன்னா இங்க காந்திபுரம் காந்திபுரத்துல இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம்.
எங்க வந்திருக்கோம்னா
இன்னைக்கு என்ன விளாக் நீங்க பார்க்க போறீங்கன்னா எலெக்ஷன் விளாக். எலெக்ஷன் விளாக்னா இன்னைக்கு நம்ம காந்திபுரம் Cross Cut Roadல போய் மக்கள் வந்து யாருக்கு அதிகமா ஓட்டு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த விளாக்ல மக்களுக்கு தெரிவிக்க போறோம். ஸோ முக்கியமா இந்த Cross Cut Road வந்து கோயம்புத்தூர்ல மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற ஒரு ஏரியா.
எப்பவுமே பிஸியாவே இருக்கும்.
எப்பயுமே பிஸியாவே இருக்கும்.
ஒரு பிஸி ஹவுஸ் மாதிரி.
எல்லா பகுதி மக்களும் இங்க வருவாங்க. ஏழை எளிய மக்கள், பணக்கார மக்கள் எல்லாமே வருவாங்க. இங்க பெரிய பெரிய ஆக்ட்ரஸ் எல்லாம் வருவாங்க. நான் எல்லாம் போவேன் அப்பப்போ.
பெரிய பெரிய ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸ் இவரு
ஆக்ட்ரஸ்டா? சாரி, ஆக்ட்ரஸ் இல்லடா, ஆக்டர்.
ஆக்டர்.
எது உண்மையோ மக்கள் எதை சொல்றாங்களோ அதை கடைசியா இந்த வீடியோ முடியிறப்போ யாருக்கு ஓட்டு அதிகமா மக்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேவா? Welcome to Ugathin Vlogs. அக்கா பூவெல்லாம் எவ்வளோக்கா இங்க?
இது ஒன்றரை முழம் நூறு ஐம்பது ரூபா.
மாப்பிள்ள வாங்கிக்க மாப்பிள்ள, நீ வேணா வாங்கிக்கடா.
எதுக்குடா
பூ வாங்கி இல்லடா எப்பயுமே.
அது அப்போ
யாருக்கு அடுத்த எலெக்ஷன்ல ஓட்டு போடுவீங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
திமுக
திமுகக்கா?
பேசுங்க.
குழந்தைகளுக்கு, மற்றபடி வேலை போற பெண்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீயா பஸ் கொடுத்துருக்காங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது நம்மளோட மக்கள் பணம் தான், இருந்தாலும் தர்றதுக்கு மனசு வேணுமில்ல.
ஓகேக்கா.
அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, அது வேற விஷயம். எல்லாரும் அடிக்கத்தான் செய்வாங்க. இவன் அதிமுக கார எடப்பாடி வந்தாலும் சரி, அவன் கோடி கோடியா அடிக்கத்தான் செய்வான்.
சரி ஓகேக்கா, thanks.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
என்ன மாப்பிள்ள ப்ரோ இங்க வா ப்ரோ, வாங்க நண்பா. நண்பா வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க? தாவேக்காவா? ப்ரோ ஏன் விஜய்க்கு போடுறீங்க நீங்க?
ஏன்னா இவர் வந்தா இப்ப நாட்டு கொஞ்சம் வளர்ச்சி அடையும்னு நினைக்கிறேன்.
அதனால
சரி, இப்ப உடம்பு
ஏதாவது பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஏதாவது இருக்கா உனக்கு இங்க Cross Cut Roadல?
ஆமா மச்சான், தீபாவளி உன் குழந்தைக்கு இது வாங்குறதா நான் வந்திருக்கேன்.
உன் குழந்தைக்கு ஏதாவது வாங்கணுமா? அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஓட்டு யாருக்கு? அதிமுக. விஜய்க்கா? ஏன் விஜய்க்கு போடுறீங்க?
இந்த வட்டம் அவருக்கு போடலாம், பெட்டரா இருக்கும் அப்படின்னு தோணுது.
Cross Cut Roadனா தீபாவளி, தீபாவளினா Cross Cut Road.
தீபாவளினா ஏன்னா பர்ச்சேசிங் நிறைய இருக்கு.
ஏன்னா இங்க வந்து அவ்வளோ பர்ச்சேசிங் நிறைய இருக்கும் இங்க கோயம்புத்தூருக்குள்ள. நம்ம போய் நகை எடுக்கிறோம்னா நாளைக்கு அடகு வச்சிருவோம். நம்ம மிடில் கிளாஸ் லைஃப் அது அப்படிதான்.
ஆமா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நம்மளுக்கு தேவையா இருக்கும் வச்சுக்கோங்க.
அது அது இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி.
நாம் தமிழர் கட்சி
நாம் தமிழர் கட்சி.
சீமான் அவர்கள் வந்து பேசுறதுல உங்களுக்கு என்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எல்லாமே விவசாயத்தை பத்தி பேசுறது ரொம்ப.
ஒரு நாள் சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
ஆனா இப்ப வந்து அவர் மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்காருல்ல. விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னால அவர் தம்பி தம்பின்னு பேசினாரு. இப்ப வந்து விஜய் எல்லாம் வாடா போடான்னு ஒருமையில பேசுறாரு. அது ஏன் அப்படி?
ஏன் என்ன பண்றது, சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. திடீர் திடீர்னு ஒவ்வொருத்தரா முளைச்சு முளைச்சு வந்தா அப்புறம் என்ன பண்றது? ப- பதினஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு வர்றாங்க. இடையில ஒவ்வொருத்தரா வந்து குறுக்க போதும் போது கமலஹாசன், விஜய் எல்லாரும் வந்து திடீர் திடீர்னு போதும் போது அவர் அப்படித்தான் பேச வேணும்.
விஜய்
அவங்களுடைய கொள்கை மாத்தி பேசும்போது அப்புறம் இவங்களுக்கு பிடிக்காம போகுது இல்லையா?
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர் வந்து என்ன பேசினாலும் அவருக்கு சப்போர்ட்டா ஒரு குரூப் இருக்கு, இருந்துட்டே இருக்கு.
குரூப் இருக்கு, எப்பவுமே இருந்துட்டே இருக்கு.
டிவிகே தான். டிவிகே எதனால டிவிகே? தளபதி.
யார் யாரோ வந்து வந்து மக்களை ஏமாத்தி இது பண்ணிட்டாங்க. தலைவர் வாய்ப்பு கொடுத்தா தரமா பண்ணி கொடுப்பாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா? First time voters.
First time voters இல்ல, நான் இதுக்கு முன்னாடி சீமானை போட்டிருக்கேன். சீமான சின்ன முன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அதனால தாவாய்க்கு போட போறேன்.
எதனால டிவிகே டிக் பண்ணிருக்கீங்க?
நாங்க அவர் வந்தா நிறைய இது பண்ணுவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதிமுக நல்லபடியா செய்வாங்க மக்களுக்கு.
ஏதோ பழனிசாமி சிரிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதப்பா. கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து பேசி பழகு.
என்ன ரீசன்னால டிவிகேன்னு சொல்றீங்க?
அவரு வந்தா கண்டிப்பா லேடிஸ்க்கு நிறைய பண்ணுவாரு.
இப்ப விஜய்க்கு சேர்ற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி?
இங்க இருந்து வெளியூருக்கு பைக் கார் எல்லாம் எடுத்துட்டு போய் பாக்குற தெரிஞ்ச நமக்கு பக்கத்துலயே இருக்க எலெக்ஷன் பூத்ல போய் ஓட் போட தெரியாதா? கண்டிப்பா டிவிக்கே தான் ஜெயிக்கும்.
இப்போ எலெக்ஷன் டைம்ல உங்களுக்கு ஒரு ஆப்போசிட் கட்சியில இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டுக்கு கொடுக்குறாங்கன்னு வைங்க.
திடீர்னு
காசை வாங்கிட்டு ஆப்போசிட் கட்சிக்கு போட்டுருவீங்களா? அப்போ இல்ல விஜய்க்கு தான் போடுவீங்களா?
கண்டிப்பா காசை வாங்கிட்டு அவருக்கு தான் போடுவோம். அண்ணன் அண்ணனே சொல்லும் போது நாங்க ஏன் அதை கேட்காம இருக்க போறோம்?
இப்ப சீமான் வந்து விஜய் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டே இருக்காருல்ல.
அவரெல்லாம் கட்சியிலேயே இருக்க கூடாது. அவரெல்லாம் இருக்காரா இன்னும் கட்சியில?
இருக்காரு.
ஓ, எனக்கு தெரியாது.
ஓகேக்கா, thanks. கியூட்டா இருக்கேக்கா நீ. ஏன் விஜய் சூஸ் பண்றீங்க?
எங்களுக்கு எல்லாம் செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை தான். எல்லாம் லேடிஸுக்கு அவர் உதவி செய்வாருன்னு சொல்லியிருக்கிறாரு. ரோட்ல தான் நாங்க வியாபாரம் பண்றோம். அப்படி இருந்து எங்களுக்கு என்னாச்சும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாரு.
இவ்வளவு நாள் இருந்தவங்க எதுவும் செய்யலையா?
இது வரைக்கும் செய்யலைங்க. என்ன ஒண்ணும் செய்யலைங்க. ரோட்ல நடக்கிறதே சில பிள்ளைங்களை கூட்டிட்டு ப- பாதுகாப்பு இல்லைங்க எங்களுக்கு. ரோ ஒரு ஒரு நேரத்துக்கு வந்தா பஸ் கிடைக்கலன்னா ரோட்ல தான் படுத்திருக்கிறாங்க. அப்படி இருந்து நாங்க பயத்தோட தான் படுத்து கிடக்குறோம்.
விஜய், நீங்க ஏன் விஜய் சூஸ் பண்ணீங்க?
எனக்கு பிடிச்சது விஜய் தான்.
விஜய் தான். ஓகே.
பசங்க பிள்ளைங்க எல்லாருமே அவரை தான்.
விஜய் தான்.
எங்க ஓட்டு ஐயா அம்மா ஆட்சியில போட்டோம்.
இப்போ
விஜய்க்கு போடுற இந்த ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்குப்பா. அவருக்கு தான் போடுற. இந்த வருஷம் போட்டு பாக்கலாங்க. அது என்ன உதவி பண்றாரா பாக்கலாம்.
ஓகே, ஏன் திமுக போடுறீங்க? எதனால?
ஏதோ இவர்கள் நல்ல முறையில் செயல்படுறாங்க, ஏதோ மக்கள் குறை செய்யறாங்க.
D M K. Vijayakanth அரசியல் வர்றப்போ விஜய் விடவே கிரௌட் இருந்துச்சு, அவரு ஜெயிக்கல. அதே மாதிரி விஜயும் ஜெயிக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. விஜயகாந்த் அவர்களுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவரோட அந்த கோபத்தை வந்து நிறைய பேர் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவரோட வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆவேசம் இருந்துச்சு, ஏதாவது ஒரு நல்ல மனசு இருந்துச்சு. ஆனா ஃபுல்லா சோசியல் மீடியா நிறைய இடத்துல அவரை ட்ரால் பண்ணி அவரை கோமாளியா காட்டிட்டாங்க அவரை வெளியே. ஆனா இப்ப வந்து விஜய் வந்து அவரோட சைலண்டால எல்லாத்தையும் கோமாளி ஆக்கிட்டு இருக்காரு. திமுகவா?
சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இப்போதைக்கு அவங்க தான், வேற யாரும்.
திமுக, அதிமுக, போட்டிருக்கேன்.
விஜய் இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு. இதே பேசிக் ஸ்டார்டிங்ல இருந்து வரையில மக்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்காரா? ஜெயலலிதா இருக்கையில, கலைஞர் இருக்கையில ஏதாவது பண்ணியிருக்காரா? ஏதாவது பேசியிருக்காரா?
மக்கள் இயக்கத்தில் இருக்கிறப்பவே மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காரு, படிக்க வச்சிருக்காரு, விலையில்லா உணவகம், குருதியகம்னு மக்கள் இயக்கத்துல அப்ப இருந்து அவர் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. கொரோனா கொரோனா டைம்ல நிவாரண உதவி எல்லாமே விஜய் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. சோ அதை எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
அவர் மேக்சிமம் பண்ணதே இல்லைங்க. என்ன பண்ணியிருக்கிறாரு? நான் முதலமைச்சர் ஆகிதான் வந்து நான் எல்லாம் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறதான் கிடையாது. அந்த விஜய் டிவில வந்தார்ல பாலா, அவரை கம்பேர் பண்ணீங்கன்னா இவரை பேசவே முடியாது.
ஆமாங்க,
நான் வந்து முதலமைச்சர் ஆகிதான் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது.
இல்ல, முதலமைச்சரா இருக்கிறவங்க நல்லா பண்ணலன்னு சொல்லிட்டு தான் நான் வரேன்னு சொல்றாருல்ல. சோ அதை எப்படி பாக்குறீங்க? விஜய் அதுதான் சொல்றாரு.
மாட்டினாடா மானஸ்த.
இல்ல, அது வந்து
வந்து இப்ப நான்
கருத்து, அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா வந்து என்னன்னா
டிவிகே
டிவி
அதுல எத்தனை நேம் இருக்கு பாருங்க.
எங்க தவெக, திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக, அஞ்சு கட்சி இருக்கு.
இங்க சொல்லே வேணாம், தளபதி தான்.
தளபதி தான்.
அப்படியா? ஒன்னு சொல்லட்டுமா? இதை பாருங்க.
இருபத்தாறுல என் தம்பி வரான், இருபத்தி ஆறுல யார் வர? தம்பி விஜய். நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு வாங்க, வீட்டு வாசல் எவன்டா நின்னா உன் வாட்ச்மேன் கூட நிக்கலடா. எல்லாம் இந்த மாதிரி
சீமா உங்களுக்கு பிடிக்காதா?
எப்படி சொல்ல, அது பச்சோந்தி மாரி மாறிக்கிட்டே இருக்கான், ஒன்னொன்னு பேசிக்கிட்டு இருக்கான், பைத்தியம் மாரி பேச்சல. அது ஒரு தற்கூரி, என்னை பத்தி பேசவே வேணாம், எனக்கு தான் டைம் வேஸ்ட் ஆகுது.
சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே
போட்டியே.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
ஒன்னு டிவிகே, ஒன்னு டிஎம்கே.
எதனால ஏடிஎம்கேன்னு சொல்ல முடியுமா? அவர் செஞ்ச நல்லதுல என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எடப்பாடி?
நம்ம கொங்கு பெல்ட்டுக்கு நல்லா பண்ணிருக்காரு.
தளபதி மாற்றம் ஒன்று வரும்ல. நம்ம எல்லாருமே வந்து ஏடிஎம்கே டிஎம்கேன்னு பாக்குறோம். பட் ஆனா வந்து புதுசா ஒருத்தர் வந்தா எதிர்பார்ப்போம். நான் எப்பயும் வந்து தளபதி தான்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ போடுங்க. அப்படியே அதிமுக.
நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா?
ஆமாங்க.
சரி, நீங்க எல்லாம் யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா?
டிவிகே தான்.
நீங்க எல்லாம் டிவிகே தான்.
டிவிகே
டிவிகே தான். ஓட்டு எல்லாம் அப்ளை பண்ணிட்டீங்களா?
அப்ளை பண்ணியாச்சு. வீட்ல எல்லாரும் போட வச்சிருவோம் ப்ரோ டிவி கேக்கு.
இப்ப வந்து கொள்கை உங்களுக்கு தெரியல, கோட்பாடு தெரியல, அனில் குஞ்சு ரசிகர் கூட்டம், உங்களுக்கு ஒண்ணுமே அரசியல் பத்தி தெரியல அப்படிங்கிறாங்க. சோ அதை பத்தி நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ? அவங்க எல்லாம் சும்மா வாய் தான் ப்ரோ.
அது வந்து காசு கொடுத்து பேசுறவங்க அவங்க.
காசு ப்ரோ, இருநூறு ரூபாய் பண்ற வேலை ப்ரோ அதெல்லாம். அவ்வளவுதான் ப்ரோ.
இருநூறு ரூபாய் பண்ற வேலை ப்ரோ அதெல்லாம்.
சின்ன பசங்க பவர் என்ன தெரியல ப்ரோ. நீ வந்தாரே தெரியும் ப்ரோ.
ப்ரோ. பவர் பவர் இப்போ
அஜித் ஃபேனும் இருக்காங்க, அவங்களும் தளபதி தான் ஓட்டு போடுவாங்க.
வீட்டுல அம்மா அப்பா எல்லாம் எப்படி ஒரு ஏடிஎம்கே டிஎம்கே அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான்
இருக்காங்க ப்ரோ. நாங்க வந்து அவங்க அதான் போடுறேன்னு சொல்றாங்க, நாங்க வந்து டிவி கேக்க போடுங்க அப்படின்னு நாங்க சொல்றோம் ப்ரோ.
இப்போ வந்து உங்ககிட்ட காசு கொடுக்குறாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் திடீர்னு உங்க வீட்டுக்கு வந்து கிரெடிட் பண்றாங்க எல்லா வீட்டுக்கும், ஒரு வேற ஒரு கட்சிக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க உங்களோட பதில் என்ன இருக்கும்?
டிவிகே தான் ப்ரோ. அப்படி
எப்பவுமே மாற மாட்டீங்க யாரும்.
இப்ப விஜய் எங்கேயாவது பிரச்சாரம் போடுறாரு தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னா ஃபுல்லா தடை போடுறாங்க, நீ அஞ்சு நிமிஷம் தான் பேசணும்.
தளபதி வந்தப்பறம் எல்லாரும் பயம் வந்துருச்சு ப்ரோ. அவர் எங்க ஆட்சி புடிச்சு வரோன்ட்டு. தளபதி ஃபேன் பேஸ் ஜாஸ்தி ப்ரோ, அதனால எல்லாம் அவங்க பயப்படுறாங்க.
பாத்துருப்பீங்களே, அவ்வளவுதான் ப்ரோ.
வந்து தற்குறி கூட்டம், ஒன்னு கொள்கை இல்ல கோட்பாடு இல்லங்கிறாங்க.
அந்த தற்குறிஸ் நாளைக்கு பாப்பீங்க ப்ரோ. ஆட்சிக்கு வந்த அப்புறம்
வந்த அப்புறம் அவனுக்கு பாப்பாங்க யார் நாங்கன்ட்டு.
இருபத்தாறுல பாப்போம் ப்ரோ.
எதனால இன்னொரு புதுசா ஒரு முதலமைச்சர் வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ப்ரோ எல்லாம் எதுவுமே சரியில்லை ப்ரோ. எல்லாத்துலயும் கமிஷன் அது போயிருது ப்ரோ. எல்லாம் எஜுகேஷனும் சரியில்லை, எதுவுமே சரியில்லை ப்ரோ.
கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனா கூட அதுலயும் காசு கொடுத்து கலெக்ட் பண்ணிடுறாங்க ப்ரோ.
மிச்சம் போனா ஒரு சேலரி எவ்வளவு ப்ரோ இருக்கும் சிஎம்க்கு?
எவ்வளவு ஒரு ஒன் லேக் அந்த மாதிரி இருக்குமா?
அவ்வளவு இருந்து நீ எப்படி ப்ரோ அவ்வளவு கட்டுறாரு, வீடு கட்டுறதா எவ்வளவு வாங்குறாரு, அடிச்சிருப்பாங்க, எவ்வளவு அடிச்சிருப்பாங்க, எவ்வளவு
வச்சிருக்காரு.
நிக்கிற இடமே அவங்களோட தான்.
அவங்கள தான். ஆமா ப்ரோ, போர்டு வைப்பாங்க, ஸ்டாலின் பிளாட்ஃபார்ம் அதெல்லாம் வைப்பாங்க ப்ரோ, வைப்பாங்க.
உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா விஜய் கட்சியில தற்குறி கூட்டம் ஒண்ணும் தெரியாது, சின்ன பசங்கன்னு சொல்றாங்க. இவ அத்தனை நாலேஜா அவ்வளவு விவரமா பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இவங்க.
ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றவங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா வந்து
அதெல்லாம் இருநூறு ரூபாய் காலி ஆயிட்ட அப்புறம் டிவிகே பக்கம் வருவாங்க ப்ரோ.
நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன்ல உங்க ஓட்டு யாருக்கு?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே.
நாங்க வந்து ஆரம்பத்துல இருந்து கட்சியில் இருக்கிறோம்.
விஜய் தான் அடுத்து எம்ஜிஆர்னு சொல்றாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் முடியாது சாமி. எம்ஜிஆர் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் எம்ஜிஆர் ஆக முடியாது. அதனால
ஆனா விஜய் வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒண்ணு டிவிகே இன்னொன்னு டிஎம்கேன்னு சொல்றாரு. ஏடிஎம்கேவை கண்டுக்க மாட்டாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே கண்டுக்க மாட்டோம்னா ஏடிஎம் கூட அலைன்ஸ் வர்றதாக தான் பாக்குறாரு.
புரியுது.
அதுக்குள்ள வர்றதா பாக்குறாரு. ஆனா எம்ஜிஆர் மாதிரி வரலான்னு எம்ஜிஆர் மாதிரி வர்றதுக்கு இன்னும் நாளாகும்.
ஸோ காய்ஸ், காலையில இருந்து நம்ம ரிப்போர்ட் எடுத்துட்டோம் இந்த காந்திபுரம் Cross Cut Road ல. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி எட்டு ஓட்டு நம்ம எடுத்திருக்கோம். ரொம்பவுமே அதிர்ச்சிகரமான ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு வெறும் நூத்தி இருபத்தி எட்டு பீப்புள்ல. ப்ரோ, யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டு அப்படிங்கறத என்ன எவ்வளவு ஓட்டுன்னு சொல்லிருங்க ப்ரோ.
அவங்க சொன்ன மாதிரியே முதல்ல ஆரம்பத்துல இருந்து நூத்தி இருபத்தி எட்டு ஓட்டு தான் போட்டிருக்காங்க. அதுல மூணாவது இடத்துல அதிமுக பதினோரு ஓட்டுல இருக்கு. ரெண்டாவது இடத்துல திமுக இருபத்தோரு ஓட்டுல இருக்கு. முதல் இடத்த சொல்லிடுவோமா? தொண்ணூத்தோரு ஓட்டுல டிவிகே இருக்கு.
அப்பா, தமிழக வெற்றி கழகம்
டிவிகே ரொம்ப லீடிங்ல இருக்காங்க. எனக்கே ஷாக்கிங்காக தான் இருக்கு.
ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மூணா மூணு ஓட்டு, பாஜகவுக்கு மூணு, மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு யாருமே எதுவுமே சொல்லல, எந்த ஓட்டுமே கிடையாது.
லிஸ்ட்லயே இல்ல.
லிஸ்ட்லயே இல்ல.
இது எல்லாமே வந்து ஓட்டு யார் யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட மட்டும் எடுத்த சர்வே இது. மத்தபடி
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.